Karthigai Deepam serial இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அந்த ரவுடி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்படி இருந்தாலும் நம்மளை வந்து ஏமாத்துனது சக்தியாக தான்டா இருக்கும். அவங்க வீட்டு அட்ரஸை வந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அங்கே இருக்கிற நர்ஸ் வந்து சுதாரிச்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் தர முடியாதுங்கிற மாதிரி அச்சா புச்சான்னு கத்திடுறாங்க. உடனே அங்கேருந்து வந்துட்டாங்க. எப்படி இருந்தாலும் அவளுக்கு தேவையானதெல்லாம் கீதாவை பத்திரமா பார்த்துக்கணுன்னா தேவைப்படும்ல, எங்கேயாவது பக்கத்தில் இருக்கிற கடைக்கு வந்து வாங்க வருவா, சுற்றி வட்டாரத்தில் இங்கே தாண்டா எங்கேயாவது இருப்பா அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு கடையில் ரெண்டு ரெண்டு பேராக தனித்தனியாக போய் நில்லுங்கடானோன்னே அதே மாதிரி கடை வாசலில் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து நிற்க வைக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த ரவுடி தும்பா ஒரு பக்கம் கார்த்தி வந்து விசாரிக்கிறதுக்காக வராங்க. உங்களுக்கெல்லாம் வந்து அட்ரஸ்லாம் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி சொல்லும்போது சரவணன் வந்து பேசுகிறாங்க. நான் யார் தெரியுமா, நான் உண்மையிலேயே வந்து அதிகாரி, இவர் அவங்களோட ஹஸ்பண்டு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உண்மையில உண்மையாக பொய்யான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது ஐடி கார்டை காட்டுங்கன்னொன்னே அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை, எல்லா லிஸ்ட்டும் வந்து கொடுத்துட்றாங்க அந்த இடத்துல. அந்த நர்ஸு உடனே வந்து நீ கொஞ்சம் உஷாராக இருக்கணும், ஏகப்பட்ட பேர் வந்து தீபாவை தேடி வந்திருக்காங்க, ஆனால் அவங்க வந்து கீதான்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு தெரியல, ஆனால் ஒருத்தர் மட்டும் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நான் எல்லா லிஸ்ட்டையும் வந்து கொடுத்துட்டேன், அவங்க வந்தாங்கன்னா நீ வந்து சமாளித்து பேசி அமுச்சு வச்சிருங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. தீபாவை பத்திரமா பார்த்துக்கணுன்னா நமக்கு தேவையான திங்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்கே, வாங்க போகணுமேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு சக்தி மாட்டுக்கும் வீட்டை பூட்டிட்டு வெளியில் வந்து வராங்க. கார்த்தி வந்து அந்த அட்ரஸ் டீட்டெயிலாம் வந்து வாங்கிட்டாங்க. ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை கார்த்தி, நம்ம ரெண்டு பேரும் வந்து தேடு தேடுன்னு தேடுனா கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிடலான்னொன்னே ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து போகிறாங்க. முதல்ல இங்கே யார் இல்லையோ அவங்க தான் கார்த்தி வந்து காப்பாற்றிருக்கணும் நம்ம தீபாவை. ஆமாம் நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு, இப்போதைக்கு யார் வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லி கேட்டால் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் இவங்க சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எல்லாருக்கும் வந்து அங்கே இருக்கும்போதே வந்து ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. நான் இங்கே தான் வேலை பார்க்குறேன், இங்கே தான் வேலை பார்க்குறேங்கிற மாதிரி கார்த்தி வந்து ப்ரில்லியண்ட்டாக மூவ் பண்ணுறாங்க. ஒரு நாலஞ்சு பேர் தான் வந்து இல்லை. ஓகே கார்த்தி அப்படின்னா அந்த நாலஞ்சு பேர் வீட்டுக்கு மட்டும் டேரெக்டாக போனால் எல்லாமே கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி தான் அவங்க வந்து யோசிச்சுட்டு வந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சக்தி வந்து வெளியில் வந்து ஜாமான் வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. தும்பா இருக்கிற இடத்துக்கு தான் வந்து சக்தி வந்து வராங்க. அவங்க கண் முன்னாடி தான் வந்து ஜாமான் வாங்குறாங்க. ஆனால் தும்பா வந்து என்ன பண்ணுறாருன்னா ஃபோன் அடிக்கிறாரு. அவங்க அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் என்னடா எல்லாரும் உஷாராக இருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கான்ஃபரன்ஸ் காலில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணன் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கண்ணே, நாங்கள்லாம் வந்து தெளிவாக தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ஓகேடா கொஞ்சம் உஷாராக வந்து இருங்கங்கிற மாதிரி தான் தும்பா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து சக்தி வந்து வாங்குறத வந்து பார்த்துட்றாங்க தும்பா. சரிடா ஃபோனை வந்து வச்சிட்றேன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக வந்து திரும்பி பார்க்குறாங்க. சக்தி வந்து ஏதோ ஒரு கடையில் வந்து ஜாமான் வாங்குறத பார்த்துட்றாங்க. நீ இங்கே தான் வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப டிரைவர் அவளை ஃபாலோ பண்ணு யாருக்குமே தெரியாமல் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கார் எடுத்துகிட்டு மெல்லமாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அந்த ரவுடி தும்பா வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சக்திக்கு வந்து என்ன இல்லாது நம்மளை யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கேன்னு சொன்னோன்னா காரை வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணுறது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓரத்தில் வந்து லெஃப்ட் வந்து கட் பண்ணி அப்படியே நிப்பாட்டுறாங்க. யாரும் பண்ணுற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. என்னது இந்த கார் அங்கே நின்றுச்சு, இப்போ இப்படியே வந்துக்கிட்டே இருக்கே, காருக்குள்ளே யார் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்து ஒரு இடத்துல வந்து வந்துக்கிட்டு இருக்கிறப்ப காருக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. ஏய் அவள் இங்கே தானடா வந்தா, இங்கே தானடா வந்தா, எங்கடா போனா அப்படின்னு சொல்லி காரை விட்டு இறங்குறப்ப அச்சச்சோ என்னது இவர் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக தும்பா வந்து இறங்கி அந்த காருக்கு முன்னாடி நிற்கிறப்ப இவங்க காருக்கு பின்னாடிலேருந்து தப்பிக்கலான்னு இருக்கிறப்ப ஏதோ ஒரு கம்பி மாதிரி இருக்குது, அதை தட்டி விட்டோன்னா பார்த்துட்டாங்க தும்பா. தும்பா வந்து துரத்து துரத்துன்னு துரத்துறாங்க சக்தியை. சக்தி வந்து பின்னாடியே வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. கார் போகாத பாதைக்குள்ளெல்லாம் ஓடுறதுனால தும்பாவே டேரெக்டாக வந்து ஓடி பிடிக்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல துரத்துறாங்க. டேய் கார் எடுத்துகிட்டு எந்த பக்கமாவது வந்துடுறா அப்படின்னு சொல்லும்போது சரி நான் வந்துடுறேன் நீங்கள் போங்கன்னு அவர் கார் எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டிடுறாங்க. ஒரு தெரு வழியாக வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க நம்ம சக்தி. அங்கே வந்து காம்பவுண்டு சுவர் வந்து பெருசாக இருக்குது. அங்கே பாதை இல்லைன்னொன்னே கரெக்டாக வந்து தும்பா வந்து பிடிச்சிடுறாங்க. எதுக்காக என்னை பார்த்து பயந்து ஓடினேன் சார், நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது கீதாவை நீ தானே வச்சிருக்க பத்திரமா, அவள் எங்கே இருக்கான்னு சொல்லு. சார் அவங்க ஒன்றும் கீதா இல்லை தீபா, இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான், இந்த பிரச்சனைக்கும் உனக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, இப்போ கூட எனக்கு உன் மேலே கோவமே இல்லை, நீ மாட்டுங்க கீதா இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துட்டேன்னா போதும், வேற எதுவும் பண்ணாத, தேவையில்லாம நீ பிரச்சனைலாம் மாட்டிக்காதங்கிற மாதிரி தான் தும்பா வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் கரெக்டாக வந்து தீபாக்கா வாங்கி வச்சுருந்ததை ஒரு விஷயத்த வந்து லைட்டாக வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து காரில் வந்து உட்கார வைக்கிறாங்க நம்ம சக்தியை அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து அவங்க இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து எடுத்து இது மாதிரி பண்ணுறாங்க. உடனே வர வந்து கத்துறாப்புல கத்துனோன்னா குடு குடுன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சக்தி. அப்பாடா எப்படியோ வந்து தீபாக்கு வாங்கின ஏதோ ஜாமான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே பத்திரமா வந்து வந்தாச்சு, யாரும் பின் தொடர்ந்து ஃபாலோ பண்ணவே இல்லை, என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது டேய் அதான் இங்கே இது மாதிரி பண்ணிட்டு போயிட்டாலடா, அப்புறம் என்னடா கத்துற, இரு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிறவர் வந்து தும்பா மேலே ஒரு பொருள் இருக்குது அதை அப்படியே எடுத்து தூக்கி போடுறாங்க. ஆனால் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, டேய் நடக்கவே முடியலடா, கொஞ்ச நேரம் உட்காரணும்னா உட்காடுறாங்க. இங்கே தான் சக்தி வந்து இருக்கா, சக்தி வீட்டில் தான் கீதா இருக்கான்னு தெள்ள தெளிவாக தெரியுது, நம்ம பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லும்போது எல்லாரையும் வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. இந்த கடையில் வாங்கியிருக்கானா, இங்கே பக்கத்தில் இருக்க கடையில் தான் அவன் வாங்கியிருக்கணும், அதனால இங்கே நம்ம தேடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தேடலான்னு சொல்லி தும்பா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சக்தி வந்து வீட்டுக்கு வந்தோடனே தீபாக்கு என்னென்னலாம் செய்யணுமோ கரெக்டாக வந்து செஞ்சிடறாங்க. கார்த்தி வந்து அங்கே இங்கே போய் நாலஞ்சு பேர் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. கார்த்தி எங்கேயுமே வந்து தீபாவை பார்க்கவே முடியலையேப்பா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு வீடு தானே, அங்கே போய் தேடினா கண்டிப்பாக வந்து கிடச்சிருவாங்கங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி கரெக்டாக வந்து சக்தி வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. தும்பாக்கு தெரியாமல் இங்கே வந்ததே மிகப்பெரிய விஷயமாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சக்தி அப்படின்னு பார்த்து கதவை வந்து டப்பு டப்புன்னு தட்டுறாங்க. ஒருவேளை தும்பாக்கு சம்மந்தப்பட்ட ஆளுங்க வந்து யாரும் வந்துட்டாங்களா, இல்லை தும்பாவே வந்துட்டாப்லையா? நான் வந்து மத்தியானம் தான் வெளியில் போனேன், அவங்கக்கிட்டேருந்து வந்து எஸ்கேப் ஆகிட்டேன், இப்போ எப்படி இருந்தாலும் வந்து தும்பா வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா என்ன ஏதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சக்தி. உடனே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து பார்க்கலாமா, யார் வந்திருக்கான்னு தெரிலன்னு சொல்லி ஜன்னலை வந்து திறந்து பார்க்குறாங்க. என்னது இவங்க தும்பா சம்மந்தப்பட்ட ஆள் மாதிரி தெரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. வீடு பூட்டி இருக்குன்னு நினைக்கிறேன் கார்த்தி, அதனால தான் வந்து திறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லையே வீட்டுக்குள்ளே வந்து லைட் எரியுதே அப்படின்னு சொல்லும்போது டப்பு டப்புன்னு எல்லா லைட்டையும் வந்து அணைச்சிட்டு அப்படியே வந்து இருக்காங்க. கீதா அந்த இடத்துல இல்லைங்க தீபா இங்கே தான் இருக்காங்கன்னு எனக்கு தோணுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசும்போது நம்ம கதவையே திறக்காமல் இருக்கிறது தான் நல்லது, இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரில, பகலாக இருந்தால் கூட தப்பிச்சிடலாம், இப்போ தீபா இங்கே இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம தான் வந்து எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்கணும், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம எதையும் வந்து அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க முடியாதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சக்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து வெளியில் வந்து நிற்கிறாங்க. சரி கார்த்தி காலையில் வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சரவணன்வேல் ஓகே சார் காலையிலேருந்து நம்ம இங்கே ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல அப்படின்னு சொல்லும்போது அப்போன்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து ஃபோன் கால் வந்து வருது. என்ன கார்த்தி உன்னை ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் இங்கே தான் பக்கத்தில் வந்து வெளியில் வந்திருக்கேங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தும்ப ஆளுங்களாக வந்து ஒவ்வொரு வீட்டாக வந்து போய் போய் இங்கே சக்தி இருக்காங்களா யாரையும் தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் சக்திங்கிற நர்ஸ் யார் என்ன ஏதுன்னு கேட்டால் தெளிவாக வந்து தெரியலண்ணே, அவங்களோட ஃபோட்டோ இருந்தால் ஈஸியாக இருக்குண்ணே காட்டுறதுக்கு. நான் நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான்டா, அதை டேரெக்டாக வந்து கேட்கவும் முடியாதடா, எப்படிடா கேட்டு வாங்குவேன், அதனால் பிரச்சனையெல்லாம் ஆகிடும், இதை வச்சு தான் வந்து கண்டுபிடிக்க முடியும், வா இந்த ஏரியாக்குள்ளே தான் இருக்கணும்னு அந்த ஏரியாக்குள்ளே கரெக்டாக வந்துடுறாங்க. கார்த்தியும் சரவணனும் அங்கே தான் வந்து நின்றுட்டு இருக்காங்க போல இருக்குது. ஒரு பக்கம் கதவை திறக்கலாமா வேணாமாங்கிற மாதிரி பட்டமாக வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.